இந்த அடுப்பை க்ளீன் பண்ணுறதே பெரிய வேலைங்க. இந்த அடுப்பை க்ளீன் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கரையாக இருக்குது பாருங்கள். சாம்பார், ரசம் எல்லாமே ஊற்றிருக்கு. இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்பூன் சோடா உப்பு, அதை அப்படியே லெமனில் வச்சு தேய்க்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இது கிளாஸ் அடுப்பு தான். நீங்கள் எந்த அடுப்புனாலும் இதே மெத்தட் யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விடுறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க வேண்டாம், இப்படி லைட்டாக தேய்ச்சாவே போதும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி தான் எல்லா பக்கமும் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டுட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் தொடச்சி பாருங்கள். முன்னாடி இருந்த அடுப்புக்கும் இப்போயும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, எவ்வளவு க்ளீனாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே தொடச்சி விட்டுருங்க இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், எவ்வளவு க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ உள்ளே எப்படி துடைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியில் தொடச்சாச்சு, இப்போ உள்ளே எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் தாங்க. நம்ம வீட்டில் எல்லோரும் பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டே எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. மூணு இடத்துலையும் அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணலாங்க. இதுதான் யூஸ் பண்ணணும் இல்லை, எந்த பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பை வச்சு சும்மா லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணுங்கங்க. ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க வேணாம், இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். இங்கே பார்த்திங்களா எப்படி இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி தான். அதே போல் மூணு இடத்துலையும் நான் தேய்ச்சிட்டேங்க. இந்த மாதிரி மூணு பர்னர் சைட்லையும் தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து ஃபஸ்ட்டு லைட்டாக தொடச்சிருங்கங்க. லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈர துணியில் அப்படியே நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை தொடச்சி விட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போயும் எப்படி பாருங்கள் டிஃப்ரென்ஸு. அதுதாங்க அந்த பேஸ்ட்டோட மகிமை. இங்கே பார்த்தீங்களா, இப்போயே உங்களுக்கு எப்படி கண்ணாடி மாதிரி பளபளன்னு மின்னுது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் அப்படியே மூணு இடத்துலையும் அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கே துடைக்கும் போதே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் அப்படியே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பள பள பளன்னு மின்னுங்க உங்கள் அடுப்பு. இங்கே பார்த்தீங்களா எப்படி க்ளீன் ஆகிடுச்சு. பாய்.